அவர்கள் ஒரு செல்ல அடக்கம் செய்துவிட்டு சென்று அவர்கள் தன்னுடைய வீட்டிற்கு வருகிறார்கள் வீட்டிற்கு வந்தவுடன் மிகப்பெரிய காய்ச்சல் ஏற்படுகிறது இந்த நோய் செல்லல்லாஹ் ஒலிவசலமை பயங்கரமாக வாட்டுகிறது பயங்கரமான காய்ச்சல் எழுந்து நடக்க முடியவில்லை உறங்க முடியவில்லை உண்ண முடியவில்லை அல்லாவுடைய தூதர் சொல்லல்லாஹ் ஒலைவர் செலம் அவர்கள் இந்த வேதனைகளை உலந்து கொண்டிருக்கிறார்கள் சொல்லா வில்ல அல்லா சலம் ஒவ்வொரு தினமும் கேட்கிறார்கள் எங்க இருப்பேன் நாளை எங்கே இருப்பேன் நாளை எங்கே இருப்பேன் என்று ஒவ்வொரு தடவையும் அல்லா உடைய சொல்லம் ஒவ்வொரு மனைவி வீட்டையும் தாண்டி தாண்டி செல்கிறார்கள் விரைவாக கேட்டுக் கொண்டிருப்பதை பார்த்து எல்லா மனைவி மகளும் முடிவெடுத்தார்கள் அல்லா உடைய நீங்கள் எங்கே தாங்கி தங்க ஆசைப்படுகிறீர்களோ அங்கே தங்கி கொள்ளுங்கள் அதற்கு பிறகு அல்லாவுடைய தூதர் சொல்லாலை சொல்லம் ஆயுஷால வந்து எல்லாவுடைய வீட்டிற்கு வந்து தங்குகிறார்கள் இல்லாக இல்லல்லா ஐந்து நான்கை ஐந்து நாட்களுக்கு முன்னதாக அல்லாவுடைய துதர்சல் அல்லாஹு வலிவசல்லம் நான் மக்களுக்கு உபதேசம் செய்ய போகிறேன் அதன் காரணமாக மதினாவை சுற்றி உள்ள ஏழு கிணற்றிலிருந்து தண்ணீரை எடுத்து வந்து என் மீது ஊற்றுங்கள் என்று சொன்னார்கள் அவ்வளவு பயங்கரமான சூடு உடம்பிலே அவ்வளவு பயங்கரமான வேதனை சொல்லி செல்லாக வலிவு செல்ல முடிய உடம்பு உடம்பிலே ஏழு கிணற்றிலிருந்து தண்ணீர் எடுத்தப்பட்டு ஊற்றப்படுகிறது அதற்குப் பிறகு அல்லாவுடைய துதர்சல்லாக வலிவு செல்லம் அவர்கள் நம்பர்களே வருகிறார்கள் எம்பேரலி வந்து ரசூல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹ்வை புகழ்ந்து விட்டு சொன்னார்கள் அல்லாஹ்வை நன்றி செலுத்தி விட்டு சொன்னார்கள் லஅனத்துல்லாஹி அலல் யஹூது வன் நஸாரா நஸ்ரானிகளையும் யஹூதிகளையும் அல்லாஹ் சபிக்கட்டும் இத்தஹது குபூர அம்பியாஹி மஸாஜிதா அவர்கள் அவங்க நபிமார்களின் கபூர்களை வணங்குமிடமாக ஆக்கி கொண்டார்கள் காத்தல் அல்லாஹு யஹூத வன் நஸாரா அல்லாஹ் யஹூதிகளையும் நஸ்ரானிகளையும் கொல்லட்டும் சாகடிக்கட்டும் என்று சொன்னார்கள் அதற்கு பிறகு அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் விம்பரிலிருந்து இறங்கி மிம்பரிலிருந்து கேட்கிறார்கள் உங்களுக்கு யாராவது நான் கடமைகள் கொடுக்க வேண்டியிருக்கிறதா உங்கள் செல்வத்தை நான் ஏதாவது கொடுக்க வேண்டுமா உங்களுக்கு ஏதாவது என்ன உரிமை இருக்கிறதா யாரையாவது அழித்திருக்கிறேனா இருக்கிறேனா யாருக்காவது செல்வத்தை கொடுக்க வேண்டியிருக்கிறதா இரப்பிலே அதற்கு குரு குரு தோழர் இருந்தால் அல்லாவுடைய தூதர் எனக்கு மூன்று தீனார்கள் நீங்கள் தர வேண்டும் சொல்லி சொல்லல்லா வலிவு செல்லும் புதலை அழைத்தாக புதல் அதை நீ கொடுத்து விடுவாயாக என்று சொன்னார்கள் அதற்கு மூன்று திருகமை அதற்கு பிறகு அல்லாவுடைய துதல்லம் அன்சாரிகளுக்கு உபதேசம் செய்தார்கள் அன்சாரிகளின் நலனை குறித்து சொன்னார்கள் அன்சாரிகளிடத்தில் நல்ல முறையில் நடந்து கொள்ளும்படி மக்களிடத்திலே உபதேசம் செய்துவிட்டு உன்பில் கீழே இறங்குகிறார்கள் இதுதான் அல்லாவுடைய துதசாஹ் வலைபு செல்லம் செய்த கடைசி பயான் கடைசி ஹுதுபா அதற்கு பிறகு அல்லாவுடைய துதல்லாஹு வலைபு செல்லம் அவர்கள் இறங்கி வருகிறார்கள் சொல்கிறார்கள் இறங்கி வரும் பொழுது ஒரு அடியானுக்கு அல்ல உலகத்தையும் கொடுத்தான் மறுமையும் கொடுத்தான் அந்த அடியான் மறுமையை தேர்ந்தெடுத்துக் கொண்டார் சஹாபாக்களுக்கெல்லாம் ஆச்சரியம் சிரிப்பு சந்தோஷம் ஆனால் ஒரே ஒரு ஆள் மட்டும் அழுது கொண்டிருந்தார் கேட்டார்கள் தோழர்கள் அபூபக்கரை ஏன் அழுகிறாய் அசுல்லி செல்ல அல்ல சொன்னார்கள் இந்த உண்மையை புரிந்தவர் அபூபக்கர் தான் இந்த உண்மையை புரிந்தவர் அபூபக்கர் தான் அழுகிறார் அழுகிறார் அழுது கொண்டே இருக்கிறார் அபூபக்கர் அதற்கு பிறகு அல்லாவுடைய துதசல்ல அல்லாஹ் வலிவசலம் வீட்டிற்கு வருகிறார்கள் மேலும் மேலும் காய்ச்சல் அதிகமாகிறது மேலும் மேலும் அல்லாவுடைய துதசல் அல்லாஹ் வலிவசலம் இருக்கு வேதனை அதிகமாகிறது அல்லாவுடைய துதசல்லாஹ் வலிவசலம் இறுதி கட்டத்தை நெருங்கிக் கொண்டே வருகிறார்கள் அய்ஷால் அது அல்லாஹ் அவர்கள் ஒவ்வொரு தடவையும் அல்லாவுடைய தூதர் அல்லாஹ் வலிவசலம் உடைய நெற்றியை தொட்டு தொட்டு பார்த்து தொட்டு பார்த்து தண்ணீரை வைத்து துடைத்துக் கொண்டே இருக்கிறார்கள் அதற்கு பிறகு அல்லாவுடைய துதசொல்ல அல்லாஹ் வலிவசலம் ஒரு நாள் சொன்னார்கள்

மக்கள் எல்லாம் வந்தார்கள் அல்லாஹடி செல்லல்லா அலைஹி வஸல்லம் மயக்கடித்து விழுந்து விட்டார்கள் அதற்கு பிறகு சொன்னார்கள் சிறந்ததற்கு பிறகு எழுந்து செல்லுங்கள் ஏன் குழப்பம் செய்கிறீர்கள் என்று அங்கே சிறிய பிரச்சனை நடந்து கொண்டிருந்தது உமர் அவர்கள் அசூல்லாகி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய மயக்கத்திற்கு பிறகு சொன்னார்கள் அல்லாஹ்வை வணங்குவது உறுதியாக இருங்கள் என்று அசூல்லாகி ஸல்லல்லாஹு ஒலிவு செல்லும் அவர்கள் கடைசியாக சொன்னார்கள் அந்த அறிவுரையில் நீங்கள் தொழுகையை பாதுகாத்துக் கொள்ளுங்கள் தொழுகையுடைய விஷயத்திலும் உங்கள் அடிமைகள் விஷயத்திலும் அல்லாஹை அஞ்சிக் கொள்ளுங்கள் சுபாநல்லா இரப்பில் எவ்வளவு பெரிய முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு செயலாக இருந்தால் இதை அல்லாவுடைய துதசல்லா ஹலிவசலம் இதை வசியத்தாக இந்த உம்மத்திற்கு சொல்லியிருப்பார்கள் இந்த உம்மத் இந்த வசியத்தில் எவ்வளவு பெரிய மோசடி செய்கிறது எவ்வளவு பெரிய அநியாயமாக நடந்து கொண்டிருக்கிறார் அதற்கு பிறகு அல்லாவுடைய துத சல்லாஹ் ஒலிவசலம் உடைய கடைசி நாட்கள் இரண்டு நாட்களுக்கு முன்னதாக அல்லாவுடைய துதசா வலிவசலம் இருந்து கொண்டிருக்கிறார்கள் அதான் சொல்லப்படுகிறது சதல்லா வலிவசலம் எழுந்து செல்ல முயல்கிறார்கள் ஆனால் முடியவில்லை எழுந்து விடுகிறார்கள் மறுபடியும் எழுகிறார்கள் ஐஷாவை கேட்கிறார்கள் ஐஷா அதான் சொல்லப்பட்டு விட்டதா தொழுகை ஆரம்பித்து விட்டதா ஐஸ்வல்லி சல்லா அலி இஸ்லா ஐஷா அதிக சொன்னார்கள் எல்லாருடைய சுதரை ஆரம்பிக்கவில்லை மறுபடியும் மயக்கம் மறுபடியும் மயக்கம் மறுபடியும் எழுந்து செல்ல முடியாத காரணத்தால் எல்லாவோட தூது செல்லா அலி வஸ்லாம் அபூபக்கரை தொலை வைக்க சொல்லுங்கள் அபூபக்கரை தொலை வைக்க சொல்லுங்கள் என்று சொன்னார்கள் சுல்லாஹி சல்லாஹ் அலிவு செல்லம் முன் வாழும் பொழுது நடத்தப்பட்ட முதல் தொழுகை அபூபக்கர் அதிகல்லாமல் தொலை வைக்கிறார்கள் சுல்லாயி சல்லாஹ் செல்லம் எழுந்து வருகிறார்கள் பூபக்கர் அதையெல்லாம் சுல்லாஹி சொல்லாய் வலிவு செல்லமுடைய வருகையை பார்த்தவுடன் பின்னால் வருகிறார்கள் பூபக்கர் அதையெல்லாம் சுல்லாஹி சல்லா அலிஸ்லம் ஒரு தோடரை அழைத்து பூபக்கரை நிற்கச் சொல்லுங்கள் என்று சுல்லாஹி சொல்லா ஹல்லாஹ்லம் அங்கே அங்கே சென்று பூபக்கரை தன்னுடைய புறத்தில் அமர சொல்லிவிட்டு நிற்கச் சொல்லிவிட்டு சுல்லாஹி ஹிசல்லாஹ் வலிவு தோ தோவைக்கிறார்கள் சத்தம் கேட்காத காரணத்தால் பூபக்கர் அதையெல்லாம் சுல்லாஹி சொல்லி சல்லாஹ் சலமுடைய அந்த தக்பீரை திரும்ப திரும்ப சொல்ல ஆரம்பிக்கிறார்கள் அதற்கு பிறகு அல்லாவுடைய துசல்ல அலிசல்லம் மறுநாள் நெருங்குகிறார் மறுநாளும் அது போன்ற ஆசை ஆனால் முடியவில்லை இரண்டு தோள்களை அழைக்கிறார்கள் கால்களை தரதரவன பூமியில் இழுத்தவாறு அல்லாஹுடைய துதசாஹு வலிவாசல்லம் ஜமாவுத்து தொழுகையை நிறைவேற்றி வருகிறார்கள் இதுதான் அல்லாவுடைய துதல்லாஹு வலிவாசலம் தொழுத கடைசி தொழுகை அதற்கு பிறகு அல்லாஹுடைய துஜசல்லாஹூ வலிவாசல்ல அவர்கள் ஒரு முறை பூபக்கர் தொலகை நடத்தி கொண்டிருக்கும் பொழுது அந்த திரையை அகற்றி வெளியே வர பார்க்கிறார்கள் சஹாபாக்கள் மகிழ்ச்சி அடைகிறார்கள் அல்லாவுடைய நோயிலிருந்து குணமாகிவிட்டார்கள் என்று அல்லாவுடைய மறுபடியும் உள்ளே சென்று விட்டார்கள் தொழுகையை நீங்கள் முழுமைப்படுத்துங்கள் என்று சொல்லிவிட்டு சுல்லாஹி சல்லாஹ் வலைவு செல்லமுடிய நாட்கள் நெருங்கி கொண்டிருக்கிறது நோய் அதிகமாகிறது சஹாபாக்களுக்கெல்லாம் இன்னும் நடக்கப் போகிறது என்று தெரியவில்லை சுல்லாஹி சல்லாஹ் ஒலிவு செல்லம் இறுதியாக ஆயுஷ ரதிகள் அவனாவை அருகிலே அழைக்கிறார்கள் ஃபாத்திமாவை அருகிலே அழைக்கிறார்கள் யா ஃபாத்திமா யா ஃபாத்திமா என்று சில விஷயங்களை சொல்லுகிறார்கள் ஃபாத்திமா ரதிகள் அவனஹா சிரிக்கிறார்கள் அழுகிறார்கள் முதலில் சில சொல்வார்கள் அழுகிறார்கள் அதற்கு பிறகு ஃபாத்திமா ரதிகள்லாம் அவனாவை கூறி எல்லா அடித்து சில சில விஷயங்களை சொன்னார்கள் ஃபாத்திமா ரதிகள் அவனஹா சிரித்தார்கள் ல்லாஹ் அண்ணன் பின்னால் காலத்திலே ஃபாத்திமா ரதி அல்லா அவனஹாவிடத்திலே ஆயிஷா ரதி அல்ல கேட்டார்கள் மகளே அல்லாவுடைய தூதர் ஏதோ சொன்னார்களே சிரித்தீர்களே ஏதோ சொன்னார்களே அழுதீர்களே என்ன காரணம் சொல்லி சொல்லல்லா ஒலிவு செல்லம் உங்களுடைய மகள் ஃபாத்திமா ரதி அல்ல அவன்கா சொன்னார்கள் என் தந்தையின் இடத்திலே கூறினார் ஃபாத்திமா இன்றைய தினத்திற்கு பிறகு உன் தந்தையை நீ பார்க்க மாட்டாய் என்னுடைய தந்தை இறந்து விடுவார்கள் என்று நான் அழுதேன் அதற்கு பிறகு அல்லா உடைத்து சொல்லல்லா வலைவு செல்லம் சொன்னார்கள் ஃபாத்திமா நான் இறந்ததற்கு பிறகு என்னை முதலாவதாக சந்திக்கக்கூடிய பெண்ணிதான் என்று அதனால் சிரித்து நின்று சொன்னார்கள் சொல்லா இல்லல்லா வலிவு செல்லமுடிய அந்த வேதனையை பார்த்து பாத்திமா அழுகிறார்கள் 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 உன்னுடைய தந்தைக்கு இந்த வேதனைக்கு பிறகு வேறு வேதனை இல்லை இந்த வேதனைக்கு பிறகு வேறு வேதனை இல்லை தான் பாத்திமாவை கலங்காதே கலங்காதே சொன்னார்கள் இன்னலில் மூச்சில சக்கரா சக்கராத் இன்னலில் இந்நலில் மூச்சில சக்கராத் மறு மூத்திலே ஒரு விதமான மயக்கம் இருக்கிறது போலவே மௌத்திலே ஒரு விதமான மயக்கம் இருக்கிறது போலவே மௌத்திலே ஒரு விதமான மயக்கம் இருக்கிறது போலவே என்று சாவாக்களுக்கெல்லாம் ஒன்றும் புரியவில்லை இந்த நடக்கிறது என்று தெரியவில்லை வெளியில் எல்லாவுடைய சூத செல்லல்லாக ஒலிவு செலவுடைய வருகையை பார்ப்பதற்காக அந்த ஹபீபுடைய முகத்தை பார்ப்பதற்காக ஒரு பெரும் கூட்டம் திரண்டு கொண்டிருக்கிறார் ஊர் ஊராக மக்கள் எல்லாம் வந்து கொண்டிருக்கிறார்கள் அல்லாவுடைய சூதசல்லாக ஒலிவு செல்லமுடிய வருகை எதிர்பார்த்து ஒரு கூட்டம் நின்று கொண்டிருக்கிறார் சூல்லகி சொல்லல்லாக ஒலிவு செல்லும் அவர்கள் தன்னுடைய தலையை எடுத்து ஆயிஷா அல்லாஹ் அவருடைய கழுத்து பகுதிகளை படுக்க வைக்கிறார்கள் சாய்க்கிறார்கள் ஸோல்ல ஹி சல்லாஹ் வலிவசல்லம் அப்படியே கண்களை கொண்டு கொண்டிருக்கிறார்கள் அப்துல் ரஹ்மான் ஆயிஷா ரதிக சகோதரன் வருகிறார் கையில் விஸ்வா குச்சியை வைத்திருக்கிறார் அல்லாவுடைய தூது சல்ல அல்லாஹ் செல்லம் எதையும் பார்க்காமல் அந்த மிஸ்வாக்கையே பார்த்து கொண்டிருக்கிறார்கள் ஆயிஷா ரதிகல்லாமா கேட்டார்கள் அஹதுல்ல கையா நம்பி அல்லாவுடைய தூதர் இதை எடுத்துக் கொடுக்கவா அல்லாவுடைய தூசனாக தலையசித்தார்கள் ஆயிஷா ரதிக அல்லா அதை எடுத்து தன்னுடைய வாயிலை வென்று அலைஹி வலிவு செல்லமுடைய பல்லை தீட்டினார்கள் அதற்கு பிறகு அல்லாஹுடைய தூத செல் அல்லாஹ் வலிவு செல்லம் தன்னுடைய கீழே இருந்த பாத்திரத்திலே தண்ணீரை எடுத்து எடுத்து இப்படிய முகத்திலே சேர்த்து தேய்த்து கொண்டு தேய்த்து கொண்டு தேய்த்து கொண்டு தேய்த்து கொண்டு சொல்லி கொண்டு இருக்கிறார்கள் மரணத்தில் ஒருவிதமான மயக்கம் இருக்கிறது போலவே மயக்க மறுமை மரணத்தில் ஒருவிதமான மயக்கம் இருக்கிறது போலவே என்று அல்லாவுடைய துதல் அல்லாஹ் அலைஹி செல்லம் தன்னுடைய கரத்தை உயர்த்துகிறார்கள் இல்லை

சஹாபாக்களால் ஏற்றுக்கொள்ளப்பட முடியாத சூழ்நிலை உருவாகிறது சொல்லி சொல்லல்லாக வலிவு செல்ல முடியும் மரண செய்தியை பார்த்து பார்த்திமா கதறி அழுகிறார்கள் என் தந்தையை சென்று விட்டீர்களே தந்தையை சென்று விட்டீர்களே ஆயுஷார் அதிக அல்லவாக சஹாபாக்களை பார்த்து சொன்னார்கள் உங்கள் தோழரை நீங்கள் கைவிட்டு விட்டீர்களே தோல் கைவிட்டு விட்டீர்களே என்று எப்படி தாங்க முடியும் அந்த இழப்பை தோல்களால் வெளியிலே உமர் சொல்லுகிறார் யாராவது அல்லாவுடைய தூதர் மூத்தாகி விட்டால் என்று சொன்னால் தலையை சிவி விடுவேன் ஏற்றுக்கொள்ள முடியவில்லை தோழர்களால் சில பைத்தியக்காரர்கள் சொல்கிறார்கள் உமருக்கு பைத்தியம் பிடித்தது என்று எப்படி ஏற்றுக்கொள்ள முடியும் அந்த ஹபீபுடைய மரணத்தை ஹபீபை பார்க்காமல் அந்த தோழர்களுடைய நாட்கள் கழியாது ஹபீபுடைய முகத்தை பார்க்காமல் அந்த தோழர்களுடைய விடியல் இருக்காது சகாபாக்கள் கலங்கி கலங்கி அப்படியே மயக்கம் போடுகிறார்கள் ஏற்றுக்கொள்ள முடியவில்லை உள்ளத்திற்கு சுபஹானல்லாஹி ரப்பில் ஆலமீன் எப்போதுமே கலங்கக்கூடிய அபூபக்கர் வருகிறார் கலங்காமல் ஏன் கலங்க கூடாது அபூபக்கர் கலங்கினால் அவ்வளவுதான் எல்லா சகாபாக்களும் கலங்குகிறார்கள் எப்போதுமே கலங்கக்கூடிய அபூபக்கர் கலங்காமல் வருகிறார் அப்படித்தான் அல்ல அபூபக்கருடைய உள்ளத்தை உறுதிப்படுத்தினார் அந்த நேரத்திலே அபூபக்கருடைய தன்மை என்ன எளிமையானவர் எப்போதுமே கலங்கக்கூடியவர் அபூபக்கர் அந்த நேரத்திலே கலங்காமல் வருகிறார் சுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய அந்த கஃபன் துணியை எடுத்துவிட்டு விட்டு நெற்றிகளை முத்தம் என்று சொல்கிறார் அல்லாவுடைய தூதரே உயிரோடு இருக்கும் போதும் மணந்தீர்கள் இப்போதும் மணக்கிறீர்கள் வெளியிலே வருகிறார் ஏன் என்ன நடந்து கொண்டிருக்கிறது உமர் சொல்லுகிறார் ரசூல்லா இறந்தால் என்று சொன்னால் வெட்டி விடுவேன் தலை உக்காரு உமரே உக்காரி ஒமா முகமது இல்லா ரசூல் கது கலத்து மின் கபுலி ரசூல் அஃபை மாதா குத்திலன் கலபு தும்மலா காபிக்கும் முகம்மதும் இறப்பார் அல்லது கொல்லப்படுவார் என்ற வசனத்தை உமர் அபு பக்கிறார்கள் கையில் இருந்த உமருக்கு கீழே விழுகிறது உமர் அப்படியே கீழே தம்பிக்கிறது உலக நாடுகள் தம்பிக்கிறது அல்லாவுடைய தூதர் சொல் அல்லாஹ் செல்ல மரணமாகிவிட்ட செய்தியை கேட்டு உலகமே கொதித்துக் கொண்டிருக்கிறார் திடீரென மரணம் நினைத்தும் பார்க்கவில்லை சகா வாக்களால் என்ன செய்வார் எல்லாம் இதற்கு பிறகு என்ன செய்வார் பிறகு என்ன செய்வார் பிறகு என்ன செய்வார் என்ன செய்வார்கள் எங்கே வெளியே சென்றாலும் பாத்திமாவுடைய வீட்டிற்கு செல்லாமல் அல்லாஹுடைய தூதர் அல்லா ஓலைவ செல்ல வரமாட்டார்கள் ஆயிஷா எங்க என்ன செய்ய போகிறார்கள் எல்லா தோழர்களும் உலகத்திலே கையை வைத்துக் கொண்டு அழுது கொண்டிருக்கிறார் எப்படிப்பட்ட சபையாக இருக்கும் அந்த சபை தூதருடைய ஜனாதாவை பார்க்கிறார்கள் எப்போதுமே முகத்திலே புன் சிரிப்பை பார்த்து வரவேற்கக்கூடிய முகத்தை பார்த்த ரசூல்லா இல்லல்லா ஹோலி வசல்லம் அவர்கள் எடுக்கப்பட்டு ஜனாதாவாக கிடப்பதை பார்க்கிறார்கள் உள்ளே வருவது யார் என்று தெரியவில்லை வெளியே செல்வது யார் என்று தெரியவில்லை அன்பிருக்கிறவர்கள் இந்த நிலைமை எல்லோருக்கும் தான் இந்த மூச்சு எல்லோருக்கும் தான் அந்த நபிக்கும் எல்லாம் மரணத்தை கொடுப்பான் நமக்கும் இந்த நிலைமை ஒரு நாள் வரும் லா இல்லா இல்லா கண்ணியத்துக்குரிய அந்த தூதருடைய முகம்மது இதுதான் அந்த தூதரை நேசிப்பது இதுதான் அந்த தூதரை நேசிப்பதற்கு அடையாளம் எது எது அந்த தூதரை பின்பற்றுவது அந்த முகம்மதை உயிர்ப்பிப்பதுக்கு உயிர் கொடுப்பது எப்படி உயிர் கொடுப்பது அந்த தூதருடைய வாழ்முறையை நம்முடைய வாழ்க்கையாக கொண்டு வருவது அந்த தூதரின் நடைமுறைகளை பேச்சை நம்முடைய நடைமுறையாக பேச்சாக கொண்டு வருவது அந்த தூதருடைய கலாச்சாரங்களை நம்முடைய கலாச்சாரமாக கொண்டு வருவது தான்

அபூபக்கர் உற்சாகப்படுத்துகிறார் தோழர்களை கலங்காதீர்கள் முடிவெடுப்போம் ஏன் ஏன் சில சில பேசுகிறார்கள் அல்லாஹ் அவர்களுக்கு நேர்வழி காட்டட்டும் அல்லாஹ் அவர்களுக்கு கருணை காட்டட்டும் அல்லா அவர்களை நேர்வழிகளை செலுத்தட்டும் சஹாபாக்களின் கண்ணியத்தை அவர்கள் உள்ளத்தில் அல்லாஹ் கொடுக்கட்டும் என்ன சொல்லுகிறார்கள் அசுல்லாவுடைய ஜனாதாவை வச்சுக்கிட்டு ஆட்சிக்கு சண்டை போடுகிறார் அல்லாவுடைய அல்லாவுடைய சூதைய சஹாபாக்கள் எப்படி

அந்த நாளில் நாடுகளில் ஏற்கிடையக்கூடிய சாதரவாதிகள் அவர்கள் நாள் வருகிறார்கள் அபூபக்கர் சொல்கிறார்கள் குறைசிகள் அல்லாமல் வேறு யாரும் ஹலீஃபாவாக மாறக்கூடாது அல்லாத ஒரு இடத்திலே அமைக்க கூட உமரிடத்திலே ஆட்சியை கொடுப்போம் உமர் அசுல்லாவிற்கு பிறகு நியமிக்கட்டும் என்று சொல்லும் பொழுது உமர் வருகிறார் அபூபக்கரை நீ இருக்கும் பொழுது நானா என்று உமர் அவர்கள் அபூபக்கருடைய கையை பிடித்து பயத்து செய்கிறார்கள் எல்லா சஹாபாக்களும் பயிர் செய்கிறார்கள் பூபக்கர் அதிகளாகவும் ஹலிஃபாவாக மாறுகிறார்கள் அதற்கு பிறகு அதிரலிகள் எல்லாம் சில தோழர்களும் அசுல்லாஹி சொல்லல்லாஹ் ஒலிவு செல்ல முடிய அந்த ஜனாசாவை குளிப்பாட்டிவிட்டு இறக்கப்பட்ட இடத்திலேயே அடக்கம் செய்கிறார்கள் அபிமார்களை அடக்க அடக்குவது அப்படித்தான் சுஹான் அல்லாஹிரப்பில்ல அசுல்லாகி சல்லல்லாஹ் ஒலிவு செல்ல முடிய மரணத்திற்கு பிறகு ஒட்டுமொத்த சஹாபாக்களுடைய வாழ்க்கையும் மாறுகிறார் லா இல்லாக இல்லல்லா எப்படி இருக்கும் அந்த தோழர்களுக்கு யோசித்து பாருங்கள் கண்ணியத்துக்குரியவர்களே இருபத்தி மூன்று ஆண்டு காலம் அந்த தோழர்களுடன் வாழ்ந்தவர்கள் இருபத்தி மூன்று ஆண்டு காலம் அந்த தோழரை பிரியாமல் இருந்தவர்கள் ஒரு தோழர் வந்தார் அல்லாவுடைய தூதரே அல்லாவுடைய தூதரே என் உள்ளத்திலே ஆசை இருக்கிறது என் உள்ளத்திலே விருப்பம் இருக்கிறது உங்களோடு இருக்கிறேன் மன நிம்மதியாக இருக்கிறது உங்களை விட்டு பிரிந்து வீட்டிற்கு செல்லுகிறேன் மனைவி மக்களோடு இருக்கிறேன் உங்களை பார்க்க வேண்டும் என்ற ஆசை வருகிறது அராக்க நான் பொறுமையாக இருக்க முடியவில்லை உங்களை பார்க்கும் வரை அல்லாவுடைய தூதரே உலகத்திலே பார்க்கிறேன் வறுமையிலே உங்களை பார்க்க முடியுமா ஒரு பணிவடையாளர் இருந்தார் அவர் கேட்டார் அல்லாவுடைய தூது அல்லா வலிவு செல்லும் அல்லாவுடைய தூது அல்ல ஒலி செல்லம் கேட்டார்கள் அவரிடத்திலே ஏதாவது கேள்வி எல்லாவிடத்திலே வாங்கி தருகிறேன் அல்லாவுடைய தூது உங்களுக்கு பணியுடைய நாளனாக இருக்கக்கூடிய பாக்கியத்தை வாங்கித்தார்கள் திண்ணைத் தொடர்கள் எல்லாம் குரீராபதிகள் என்ன செய்வார்கள் பிலால் எல்லாம் இப்படியே உடைந்து விட்டார் நொடுங்கி விட்டார் பிலாலுடைய வரலாற்றை அதற்கு பிறகு நீங்கள் படிப்பது கடினம் சில இடங்களிலே உங்களுடைய ஆட்சிகளை நீங்கள் படிக்கலாம் கவலையிலே ஆளாகிவிட்டார் கவலையிலே ஆளாகிவிட்டார் சில அறிவிப்புகளில் வருகிறது அவர்கள் மயக்கமாகி விடுவார்களா ஆனால் எங்கே சிரித்தார் மௌத்தாகும் பொழுது சிரித்தார் ஏன் சிரிக்கிறீர்கள் பிலாலே முகமது முஹம்மதையும் அவர்களுடைய தோழர்களையும் நான் சந்திக்கப் போகிறேன் இப்போது அதனால் விழால் செலுத்தார் கூறியவர்களே அந்த தூதருடைய அந்த தூதருடைய வாழ்க்கை இந்த படிப்பினைகளை நமக்கு கொடுக்கிறது அந்த தோழருடைய வாழ்வு நமக்கு இவ்வளவு பெரிய சிறப்புகளையும் அந்தஸ்துகளையும் கொடுக்கிறது இதை பின்பற்றுவதற்காகத்தான் அந்த தூதர் சொல்ல ஒளிவு செல்ல முடிய இருபத்தி மூன்று ஆண்டுகால உழைப்பு இந்த ஒரு முஸ்லீம் சமூகத்தை உருவாக்கிவிட்டு இவ்வளவு கண்ணியமான ஒரு படையை ஈமானை சுமக்கக்கூடிய அல்லாவுடைய மார்க்கத்தை சுமக்கக்கூடிய படையை அல்லாவுடைய தூதர் சொல்ல அல்லாஹ் ஒளிவு செல்லும் இந்த பூமியிலே விட்டுவிட்டு அது ஒரு விவமாக ஒவ்வொரு அரசத்துள் அம்பியா எனக்கு பிறகு நபி இல்லை ஆனால் என்னுடைய மார்க்கத்தை கற்றறிந்து செயல்படுத்தக்கூடிய வக்தான் என்னுடைய வாரிசுகள் அவர்களுக்கு இந்த கடமையும் பொறுப்பையும் நான் கொடுக்கிறேன் என்று விட்டு சென்றார்கள் அதற்கு பிறகு ஒரு நபி தேவையில்லை அல்லாத நபியை கொண்டே இந்த மார்க்கத்தை முழுமைப்படுத்தி விட்டான் ஆனால் நம்முடைய பொறுப்பு அந்த தூதருடைய பொறுப்பு கண்ணியத்துக்குரியவர்கள் இந்த உண்மத்தை எல்லாம் அப்படித்தான் இருக்கிறான் அந்த தூதருக்கு கொடுக்கப்பட்ட பொறுப்பு நம்முக்கு நமக்கு கொடுக்கப்பட்ட பொறுப்பு அந்த தூதருக்கு கொடுக்கப்பட்ட தொகையினுடைய பிரச்சாரம் நமக்கு கொடுக்கப்பட்ட தொகையினுடைய பிரச்சாரத்தின் அழைப்பு சுல்லாஹி சல்லாஹ் வலைவசலம் எப்படியெல்லாம் தங்களுடைய தோழர்களை அழைத்து இஸ்லாமிய பிரச்சாரம் செய்தார்களோ போன்று பிரச்சாரம் செய்யக்கூடிய சமூகத்தை உருவாக்க வேண்டியது நம்முடைய கடமை பொறுப்பு இதையெல்லாம் மறந்தவர்களாக அந்த தூதருடைய வழிமுறையை புறக்கணித்தவர்களாக அந்த தூதரை நினைவுபடுத்தாதவர்களாக அந்த தூதரை மறந்தவர்களாக அந்த தூதருடைய அன்பை உள்ளத்திலே சுமக்காதவர்களாக அந்த தூதருடைய ஹப்பத்தையும் அன்பையும் அருளையும் உள்ளத்திலே ஏற் ஏற்காதவர்களாக வல்லவாடாக வாழ்ந்து கொண்டிருக்கிறோம் நாளை மறுமையில் அந்த தூதருக்கு என்ன பதில் சொல்லப் போகிறோம் அந்த தூதர் விட்டு சென்ற இந்த மார்க்கத்தை எந்த நிலைமைகளில் சுமந்து கொண்டிருக்கிறோம் சிந்தித்து பாருங்கள் யோசித்து பாருங்கள்